Hi friends, welcome back to my channel friends. நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிறது என்னன்னாக்கா, திருவாலங்காடு வேலை வந்து முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, வேலை கிடையாது. இனிமேல் முடிச்சிட்டோம். பெயிண்டிங் வேலை எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு, டோட்டல் வேலை முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு வேலை இருக்குது, அது வந்து மெயின் டோரில் வந்து வார்னிஷ் பண்ணணும், அந்த வேலை மட்டும்தான் இருக்குது. அது வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு போயிட்டு அந்த வார்னிஷ் போட்டு முடிச்சிடுவோம். முடிச்சிட்டாக்கா அந்த கொம்பு கொஞ்சம் பலகை, அப்புறம் பெயிண்டிங் சாமான், கொஞ்சம் டைல்ஸ் சாமான் மிச்சமான எல்லாமே இருக்குது. மிச்சம் எது இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ட்ரம்முங்கோ பக்கெட்டிங்கோ பைப்பு, அந்த ஓஸ் இருக்குல்ல, நம்ம தண்ணி குடிக்கிறோமோ அது எல்லாமே இருக்குது. அது ஃபுல்லாக எடுத்துன்னு வரணும் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு. இந்த வேலை முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு எடுத்துன்னு வருவோம். ஆக்சுவலாக எனக்கு வந்து வேலை செய்கிறது வந்து இன்னைக்கோட வேலை முடிஞ்சிச்சுல, அது மேலே மொட்டை மாடியில் வந்து தரை போட்டுன்னு இருக்காங்க. இந்த தரை ஓடு வந்து முடிஞ்சிடும். அது அது முடிஞ்சதுன்னா ஃபுல்லாக முடிஞ்ச மாதிரி. அதுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கூலிங் டய இது வருது இல்லை பெயிண்டிங், அது மட்டும்தான் போடணும். அது ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்கு வந்து நல்லா தண்ணி தேங்கி வச்சுட்டு, ரூஃபில் எப்படி தண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கூல் பெயிண்ட் அடிச்சுட்டு முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆயிரத்தி நூறு பேர் வந்திருக்கு. ஆனால் நமக்கு வாட்ச் டைம் தான் இன்னும் ஆயிரத்தி எழுநூறு கிட்ட வரணும். ஆயிரத்தி எழுநூறு வாட்ச் வரணும்னா ஓரளவுக்கு மானிட்டேஷன் ஆகிடும் நம்ம சேனலை. ஏன்னா கொஞ்சம் எல்லாருமே பண்ணுற மாதிரி ட்ரிக்ஸ் நமக்கு தெரியல. ட்ரிக்ஸ் பண்ணுற மாதிரி ட்ரிக்ஸ்னாக்க கொஞ்சம் ஜோக்கு ஜோக்காகவும் கொஞ்சம் இதுவாக பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியல. அந்த மாதிரி பண்ணாக்கா இன்னும் நமக்கு வியூஸ் வரும். நமக்கு அது வேணாம், நம்ம செய்கிற வேலையே போதும். வேலை செய்கிறது மட்டும் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாலே போதும். இது வரைக்கும் பார்த்து உங்களுக்கு இனிமேல் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறாங்க, நான் காமிச்சு விட்டுறேன், அந்த வீடியோ பார்த்துடலாம். Thank you friends. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். Thank you friends, thank you. இந்த ஃப்ரெண்ட்ஸ், மொட்டை மாடியில் வந்து தரை போட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, இது வந்து கொஞ்சோண்டு இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக மட்டும் பால் ஊற்றுன்னு ஃபினிஷிங் பண்ணி இருக்கிறாரு. பாலெல்லாம் ரொம்ப ஊற்றுறது கிடையாது, கொஞ்சோண்டு லேசாக பால் ஊற்றி மனசு கட்ட போச்சுட்டு கொல்று ஓட்டி விட்டாங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் இருக்கும். அதுக்கு மேலே வந்து கூல் பெயிண்ட் அடிச்சிடணும். கூல் பெயிண்ட் அடித்து முடிச்சிடுவோம். இதோ இதுதான் ஃப்ளோரிங்கோட வேலை முடிஞ்சிச்சு ஃபுல்லாக. பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். Thank you friends.